இப்பொழுது நாம் வங்கி கணக்கிணக்க கூற்று தொடர்பான ஒரு பயிற்சியை செய்து பார்ப்போம். இங்கே வணிக நிறுவனத்தில் தயாரிக்கப்பட்ட வங்கி கணக்கு, மே மாதத்துக்கான வங்கி கணக்கு. இது வங்கியிலிருந்து வணிகத்துக்கு அனுப்பி வைக்கப்பட்டிருக்கின்ற மே மாதத்துக்கான வங்கி கூற்று. இந்த ரெண்டு கணக்கு மீதிகளையும் ஒப்பிடுகிறோம். ஜூன் மாதம் முதலாம் தேதி வங்கி கணக்கு மீதி பத்தொன்பதாயிரம் ரூபா சாதகமான மீதி இருக்குது. வங்கி கூற்று மீதி சாதகமான மீதி பதினாலாயிரம் ரூபாய் இருக்குது. ரெண்டும் சாதகமான மீதிகள். முதலில் நாம் வங்கி கணக்கின் வரவு பக்கத்தையும் வங்கி கூற்றின் செலவு பக்கத்தையும் ஒப்பிடுகின்றோம். வங்கி கணக்கின் வரவில் முதலாம் தேதி மீதி கீழ் கொண்டு வந்து பதினாறாயிரம். அந்த மீதி வங்கி கூட்டில் இருக்குதான்றதை பார்ப்போம். மீதி கீழ் கொண்டு வந்தது வங்கி கூட்டில் இருக்குது பதினாறாயிரம். அப்போ அது சரி. காசு வைப்பு இருபதினாயிரம் வங்கி கணக்கில் வரவில் இருக்குது. அது வங்கி கூட்டில் இருக்குதான்னு பார்ப்போம். அதுவும் இருக்குது இருபதினாயிரம். பதினாறாயிரம் முப்பத்தாறாயிரம் அது இருக்குது. சரி, அடுத்தது காசோலை வைப்பு நூற்றி நாற்பத்தி ரெண்டு இலக்கம் கொண்ட காசோலை ஒன்று வங்கியில் வைப்பு செய்யப்பட்டிருக்கு பதினாலாயிரம். அது இருக்குதான்னு பார்ப்போம். இங்கே செலவு பக்கத்தில் அது இருக்குது. நூற்றி நாற்பத்தி ரெண்டு இலக்கம் கொண்ட காசோலை பதினாலாயிரம் செலவு வைக்கப்பட்டிருக்கு. அடுத்தது காசோலை வைப்பு இருநூற்றி முப்பத்தி நாலு பதினையாயிரம் வைப்பிலிடப்பட்டிருக்கு. அதுவும் தேறி இருக்கான்னு பார்ப்போம். பதினையாயிரம் இருநூற்றி முப்பத்தி நாலு இலக்கம் கொண்ட காசோலை பதினையாயிரம் தேறி இருக்குது.
பதினையாயிரம் தேறி இருக்கு. அடுத்த காசோலையை பார்ப்போம். காசோலை வைப்பு நூற்றி எண்பத்தி நாலு இலக்கம் கொண்ட காசோலை பதினெட்டாயிரம். அது இங்கே செலவு பக்கத்தில் இருக்கணும் இல்லை. அப்போ அது இன்னும் வசூல் செய்யப்படலை, தேறலை. அப்போ அது நாங்கள் இங்கே எழுதியிருக்கிறோம். காசோலை வைப்பில் விட்ட உடனே பதிஞ்சிருக்கிறோம். வங்கியில் இன்னும் தேறல தேறல தேறினதுக்கு அப்புறம் தான் இதில் வரும். அடுத்த வங்கி கூட்டில் சில நேரம் வரும். அது இதில் இல்லை. அப்போ இந்த வித்தியாசப்படுறதுக்கு ஒரு காரணம் காசோலை வைப்பு பதினெட்டாயிரம். அப்போ இதே இதை சொல்கிறது நாங்கள் வசூல் செய்யப்படாத காசோலை அல்லது தேறாத காசோலைன்னு சொல்லலாம். அப்போ அதை நாங்கள் குறித்து கொள்வோம். வசூலிக்கப்படாத காசோலை நூற்றி எண்பத்தி நாலு இலக்கம் பதினெட்டாயிரம் குறித்து கொண்டோம். அடுத்தது அப்போ இந்த பக்கம் முழுதாக பாதிடம், இதை இதோட ஒப்பிட்டோம். இப்போ இதை செலவு பக்கத்தை திருப்பி அதே பக்கத்தை வரவு பக்கத்தோட ஒப்பிடுவோம். முதல் இங்கிருந்து இங்கே பார்த்தோம், இப்போ இங்கிருந்து இங்கே பார்ப்போம். இதில் இந்த இருபதாயிரம் இருக்குது, இந்த பதினாலாயிரம் இருக்குது, பதினையாயிரம் இருக்குது. இந்த எட்டாயிரத்தை பாருங்க, எட்டாயிரம் இதில் இல்லை. எட்டாயிரம் என்னன்னு பார்ப்போம். இங்கே இது நேரடி வைப்பு. நமது வாடிக்கையாளர் ஒருவர் நேரே வங்கிக்கு அனுப்பின தொகை நம்ம கணக்கில் போட்டு அனுப்பியிருக்கிறார். அப்போ அவர் நம்முடைய அக்கௌண்ட் தெரியும், அக்கௌண்ட் இலக்கம் தெரியும், அதில் கட்டியிருக்கிறார். அப்போ வங்கி கூட்டு வந்ததுக்கு அப்புறம் தான் நமக்கு தெரியும் இங்கே கட்டியிருக்கண்டு. அவர் அறிவித்தா தான் தெரியும், இல்லாட்டி. அப்போ இதை நாங்கள் உறுதிப்படுத்துறது வங்கி கூட்டை பார்க்கணும். பார்த்ததுக்கு அப்புறம் தான் இங்கே பதிவோம். இன்னும் பதியலை, இதில் பதியணும், இது இதில் பதியப்படலை. இங்கே இது இந்த வித்தியாசத்துக்கான காரணம். இங்கே பத்தொம்பதாயிரம் இங்கே பதினாலாயிரம் இருக்கிறதுக்கு காரணம் இதுவும் உண்டு. இதை சொல்றது நேரடி வைப்பு, இதையும் குறித்து கொள்வோம். நேரடி வைப்பு எட்டாயிரம் நாளைக்கு குறித்து கொண்டோம். அப்போ இதை இதோட ஒப்பிட்டோம், அப்புறம் இதை திருப்பி இதோட ஒப்பிட்டோம். இப்போ நாங்கள் செலவு பக்கத்தை பார்ப்போம். இந்த செலவு பக்கத்தை இங்கே வங்கி கூட்டில் வரவு பக்கத்தோட ஒப்பிடணும்.
இன்னும் எண்ணாயிரத்தி அஞ்சூறு சம்பளம் இது காசோலை கொடுத்துருக்கு. அஞ்சூற்றி இலக்க அஞ்சூற்றி ஒன்று இலக்கம் கொண்ட நம்மளோட காசோலை எண்ணாயிரத்தி அஞ்சூறு கொடுக்கப்பட்டிருக்கு. இப்போ அது இருக்குதான்னு பார்த்தா இங்கே வங்கி கொடுத்துருக்கு. அப்போ இது மாற்றப்பட்டிருக்கு, அதாவது வங்கியில் சமர்ப்பிக்கப்பட்டிருக்கு. அப்போ வங்கி அதுக்குரிய காசோலையை கொடுத்துருக்கு, எட்டாயிரத்தி அதுக்குரிய பணத்தை கொடுத்துருக்கு எட்டாயிரத்தி அஞ்சூறு. இது சமர்ப்பிக்கப்பட்ட காசோலை, இது சரி. இந்த பதினேழாயிரத்தி அஞ்சூறு இருக்காண்டு பார்த்தால் அதுவும் இருக்குது, அஞ்சூற்றி ரெண்டாவது இலக்கம் கொண்ட காசோலை. அப்போ அதுவும் சமர்ப்பிக்கப்பட்டிருக்கு, மாற்றப்பட்டிருக்கு, அதுவும் மாற்றப்பட்டிருக்கு. அப்புறம் அஞ்சூற்றி மூன்று இலக்கம் கொண்ட காசோலை வாடகைக்கு கொடுத்த காசோலை ஒன்பதினாயிரம் அது இருக்காண்டு பார்த்தா அது இல்லை. அப்போ இது ஒரு காரணம், இந்த வித்தியாசத்துக்கான காரணம். இங்கே பத்தொன்பதாயிரம் இங்கே பதினாலாயிரம் இருக்கிறதுக்கு காரணம் இதுவும் ஒரு காரணம். வாடகைக்கு கொடுத்த அஞ்சூற்றி மூணு காசோலை வங்கியில் சமர்ப்பிக்கப்படவில்லை, வங்கியில் மாற்றப்படலை. அப்போ அதையும் நம்ம குறித்து கொள்ளலாம். இருபத்தாறாம் தேதியா? இல்லை, இருபத்தாறாம் தேதி வாடகை கொடுத்த அஞ்சூற்றி மூன்று இலக்கம் கொண்ட காசோலை ஒன்பதினாயிரம் ஒன்பதினாயிரம் நரி மாற்றப்படாத காசோலை அல்லது சமர்ப்பிக்கப்படாத காசோலை அஞ்சூற்றி மூன்று ஒன்பதினாயிரம், அதையும் குறித்து கொண்டாம். சரி, அடுத்தது கொள்வனவு கொடுத்து அஞ் அஞ்சூற்றி அஞ்சு இலக்கம் கொண்ட காசோலை கொடுத்துருக்கிறோம் சரக்குகள் வாங்குறதுக்கு பன்னெண்டாயிரம். அது சமர்ப்பிக்கப்பட்டிருக்கான்னு பார்த்தா ஓ அது சமர்ப்பிக்கப்பட்டிருக்கு. இந்த அஞ்சு அஞ்சூற்றி அஞ்சு இலக்கம் கொண்ட காசோலை பன்னெண்டாயிரம் அது சமர்ப்பிக்கப்பட்டிருக்குது. அப்போ அதுவும் சரி. அப்போது இந்த பக்கத்தை இதோட ஒப்பிட்டுட்டோம். இனி திருப்பி இந்த பக்கத்தை இதே இந்த பக்கத்தை இதோட ஒப்பிடணும். இப்போ பார்ப்போம், இந்த எட்டாயிரத்தி அஞ்சூறு இருக்குது, இந்த பதினேழாயிரத்தி அஞ்சூறு இருக்குது, அதுக்கும் சமர்ப்பிக்கப்பட்ட காசோலை. இது இல்லை, நிலையை கட்டளைக்கு இணங்க கொடுப்பனவு பத்தொன்பதாயிரம் இங்கே இல்லை. பத்தொன்பதாயிரம் நிலை பதினஞ்சாம் தேதி நிலை கட்டளை கிணங்க இது வங்கி எங்கட வைப்பிலிருந்து கழிச்சிருக்குது, கழித்து வங்கி கடனுக்கு அனுப்பியிருக்கு. வங்கி கடனுக்கு வங்கி கடனுக்கு அனுப்பினது நாங்கள் கொடுத்திருக்கிற கடிதத்தின்படி நிலைய கட்டளையின்படி கட்டளையின்படி எங்களோட கணக்கிலேருந்து கழிச்சிருக்கு. இது இது வந்தது புறா இங்கே தெரியும் நமக்கு வங்கி கணக்கில் இதில் அதுக்கு பிறகு தான் எழுதுவேன், நம்ம இன்னும் எழுதலை. அப்போ இந்த வித்தியாசத்துக்கு இதுவும் ஒரு காரணம் தான். அப்போ இது இதையும் குறித்து கொள்ளும். நிலையை கட்டளை கிணங்க கொடுத்த பதினஞ்சாம் தேதி நிலையை கட்டளை கிணக்க கொடுப்பனவோ நிறைய வங்கி கடன் நிலையில் கட்டளை கிணங்க கொடுப்பனவு ரூபா பத்தொன்பதினாயிரம். அப்போ இந்த காரணத்தையும் எழுதி கொண்டோம். அப்போ இனி இனி இந்த பன்னெண்டாயிரத்தை பார்ப்போம். அஞ்சூற்றி அஞ்சு இலக்கம் கொண்ட காசு அது இருக்குது. அப்போ அது சரி. இது வங்கி கட்டணம் ரெண்டாயிரம், இதில் இல்லை, இங்கே செலவில் இல்லை. இது வங்கி வாடிக்கையாளருக்கு வழங்குகிற சேவைக்காக ரெண்டாயிரம் ரூபா வசூலிச்சிருக்கு, வங்கி கணக்கிலேருந்து கழிச்சிருக்கு, வங்கி வைப்பிலேருந்து கழிச்சிருக்கு. அப்போ இது இந்த கூட்டு வந்தது பிறகு இப்படி கழிச்சிருக்கிறது தெரியும். அப்போ அது பிறகு தான் எழுதணும், இதில் இன்னும் எழுதில்லை. அப்போ இந்த வித்தியாசத்துக்கு காரணம் இந்த ரெண்டாயிரம் தான். இது வங்கி கட்டணம், அதையும் குறித்து கொள்வோம். வங்கி கட்டணம் ரெண்டாயிரம். அப்போ இந்த வித்தியாசம் வேறுபடுறதுக்கான காரணங்கள் எல்லாத்தையும் பார்த்துட்டோம். ஒன்று வசூலிக்கப்படாத காசோலை, ரெண்டு மாற்றப்படாத ரெண்டு காசோலைகள், வாடிக்கையாளர் நேரே வைப்பிலிட்ட தொகை நேரடி வைப்பு, நிலைய கட்டளை கிழங்க வங்கி செலுத்தின தொகை பத்தொன்பதாயிரம், மற்றது வங்கி வசூலித்து கொண்ட ரெண்டாயிரம் ரூபா வங்கி கட்டணம். அப்போ இவ்வளவும் இதுக்கான காரணம். நாங்கள் இனி செய்ய வேண்டியது என்னென்னு கேட்டால், இதை திருத்த வேண்டியது இதில் எது எதுன்னு பார்ப்போம். வசூலிக்கப்படாத காசோலை திருத்த தேவையில்லை. ஏனென்றால் அவர் வங்கி அந்த காசோலைக்கு இன்னும் பணத்தை சேர்த்தெடுக்கலை. அது சேர்த்தெடுக்க ரெண்டு நாள் தாமதமாகும். அப்போ அடுத்த வங்கி கூட்டில் இது சேர்த்ததுக்கு பிறகு வரும். மாற்றப்படாத காசோலையும் எங்களோட புத்தகத்தில் திருத்த தேவையில்லை, நாங்கள் எழுதியிருக்கோம். இது மாற்றப்படாத காசோலை நாங்கள் கொடுத்தது. அவர் இன்றைக்கு இல்லாட்டியும் நாளைக்கு கொண்டு போய் வங்கியில் மாற்றுவார், சமர்ப்பிப்பார், சமர்ப்பித்து காசு எடுப்பார். அப்போ அந்த நேரம் அது அடுத்த வங்கி கட் கூட்டில் வர வங்கி கூட்டில் இதுவும் இருக்கும். இதுவும் மாற்றப்படாத காசோலை, இதுவும் அதே மாதிரி. அப்போ இதில் இது மூன்று காசோலைகளும், இது வசூலிக்கப்படாத காசோலை, மாற்றப்படாத ரெண்டு காசோலையும் எங்களோட புத்தகங்களில் எழுதப்பட்டிருக்கு. அதனுடைய திருப்பி எழுத தேவையில்லை, அது திருத்தையும் தேவையில்லை. அது ஏனென்றால் இது ம வசூலிக்கப்பட்டு சென்றால் மற்றது மாற்றப்பட்டு சென்றால் அடுத்த வங்கி கூட்டில் அவைகள் வரும். அதுவரையும் நாம் பொறுத்திருக்கணும். எங்களோட புத்தகம் திருத்த தேவையில்லை, இப்போதைக்கு திருத்த தேவையில்லை. ஆனால் நேரடி வைப்பு, வாடிக்கையாளர் நேர வங்கியில் வைப்பு செய்தது, இது திருத்தவணும், எங்களோட புத்தகத்தில் எழுதப்படணும். இது நாங்கள் இன்னும் எழுதில்லை. இது வங்கி நிலை கட்டளை கணக்கு நமக்காக கொடுத்த பத்தொன்பதாயிரம், இதுவும் இதுவும் வங்கி கணக்கில் செலவில் எழுதணும். நாங்கள் எங்களோட எங்களோட வைப்பு குறையும். இது வங்கி கட்டணம் வங்கி வசூலித்து கொண்டு ரெண்டாயிரமும் குறையும். ஆகவே எங்களோட வங்கி கணக்கில் இந்த ரெண்டாயிரம் எழுதணும். அப்போ இந்த மூன்றும் வங்கி கணக்கில் திருத்த வேண்டியவை. இது மூன்றும் வங்கி கணக்கில் திருத்த தேவையில்லாதவை. அப்போ இதை நாங்கள் வங்கி கணக்கில் திருத்துறேன்னா இதை எழுதணும். முதல்ல எழுதலை, இப்போ இனி எழுத போகிறோம். பாருங்க, இதுதான் வங்கி கணக்கு. இதுக்கு கீழே இது மூன்றும் எழுதணும். இது இருந்த நாம் எழுதியிருந்தது, இது கீழே எழுத வேண்டியது அந்த மூன்றும் எழுதணும். இதில் எழுதுறதுக்கு இடம் காணாதபடியாக நான் இந்த வங்கி கணக்கை மட்டும் வேறொரு இடத்துக்கு எடுக்கிறேன். சரி, வங்கி கணக்கு நரிக்கு இந்த பத்தொன்பதாயிரம் இருந்த மீதி இதுதான் முதல் இருந்தது. இதுக்குள்ளே நாங்கள் எழுதுகிறோம். இது பாருங்க, இதை திருத்தணும். நேரடி வைப்பு இது வங்கி கணக்கில் நம்மளோட வங்கி கணக்கில் சேர்க்கணும். வைப்பு கூடும். அப்போ வரவில் எழுதுகிறோம். நான் வரவில் எழுதுகிறேன். நேரடி வைப்பு எட்டாயிரம். இதுக்குள்ளே எழுதுவோம். ஜூன் மாதம் முதலாம் தேதி தானே வங்கி வங்கி கூட்டு வந்ததுக்கு அப்புறம் இதை பார்த்து எழுதுகிறோம். இனி அடுத்தது மாற்றப்படாத காசோலைகள் ரெண்டு. இது ரெண்டையும் எழுதணும். அஞ்சூற்றி மூன்று இலக்கம் கொண்ட காசோலையும் அஞ்சூற்றி ஆறு இலக்கம் கொண்ட காசோலையும் இதுகள் இது மூன்றும் எழுதுறதில்லை நாங்கள். ஏனெண்டா இது வங்கியில் திருத்த தேவையில்லைன்னு சொல்லிட்டோம். இது எழுதிட்டோம். இது நிலை கட்டளைக்கு நாங்கள் கொடுப்பனவு செய்தது. எங்களோட வங்கி கணக்கில் வைப்பிலிருந்து நாங்கள் கழிக்கணும். வங்கி ஏற்கனவே நம்மளோட வங்கி கூட்டில் கழிக்கிட்டு இப்போ இதில் கழிக்கணும். அப்போ அதில் கழிப்போம். நம்ம வங்கி கணக்கில் செலவு பக்கத்தில் எழுதுவோம் பத்தொன்பதாயிரத்தையும். சரி, நிலையில் கட்டளைக்கு நாங்கள் கொடுப்பனவு வங்கி கடன் பத்தொன்பதாயிரம். சரி, இதுக்கு பிறகு தான் எழுதுகிறோம் நம்ம. இது பயன் எழுதுனது. அடுத்து அடுத்தது பார்ப்போம். வங்கி கட்டணம் ரெண்டாயிரம் எழுதணும். நாம் வங்கி கழிச்சிட்டு நாம் இப்போ தான் இனித்தான் பதிய போகிறோம். அப்போது வங்கி கணக்கில் இதை செலவில் பதியணும் நாம் ரெண்டாயிரத்தையும். வங்கி கணக்கில் வங்கி கட்டணம் ரெண்டாயிரம். அப்போ இவ்வளவும் திருத்தணும். இந்த மூன்றையும் நாங்கள் திருத்திட்டோம். நேரடி வைப்பு எழுதிட்டோம். வங்கி கணக்கில் எங்களோட வைப்போடு சேர்த்துட்டோம். நிலையில் கட்டளை கணக்கை வங்கி கொடுத்ததை எங்களோட வங்கி கணக்கிலேருந்து கழிச்சிட்டோம். அதாவது செலவில் வச்சிட்டோம், கழிச்சிட்டோம். இதில் வங்கி கட்டணம் வங்கி எங்களோட எங்களுக்காக வசூலித்த ரெண்டாயிரம் ரூபாய் கட்டணத்தையும் வங்கி வைப்பிலேருந்து கழிச்சிட்டோம். அது செலவில் எழுதிட்டோம். இப்போ இது மூன்றும் எழு எழுதினால் இப்போ மீதியை பார்ப்போம். இப்போ இது ரெண்டையும் கூட்டுறோம்.
ப பத்தொன்பது மட்டும் இருபத்தி ஏழாயிரம் இருபத்தி ஏழாயிரம் நான் கூட்டி போட்டுக்கிறோம். நாங்கள் சமப்படுத்துகிற மாதிரி சமப்படுத்துகிறோம் இருபத்தி ஏழாயிரம். இதில் இருபத்தோராயிரம் தேதிக்கு அப்போ வித்தியாசம் ரெண்டுக்கு இடையில இருபத்தேழாயிரம் இருபத்தேழாயிரத்துக்கு இடையில வித்தியாசம் ஆறாயிரம். குறை இருக்கிற பக்கத்தில் ஆறாயிரத்தை போடுறோம், மீதி கீழ் கொண்டு சென்றது ரெண்டு கீழே இறக்குறோம். ரெண்டையும் கூட்டி நேருக்கு நேர கூட்டி போட்டிருக்கோம். இப்போ இதே சொல்கிறது வங்கி கணக்கு. அப்போ இதே திருத்தின வங்கி கணக்கு, திருத்தம் செய்யப்பட்ட வங்கி கணக்கு. திருத்தம் முதல் வங்கி கணக்கு மீதி பத்தொன்பதாயிரம், திருத்தனத்துக்கு பிறகு வங்கி கணக்கு மீதி ஆறாயிரம். இப்போ எது சரி என்றது என்றால் இதுதான் ஓரளவுக்கு சரி. ஏனென்று கேட்டால் இது எழுதப்படாதெல்லாம் எழுதிட்டோம், ஆகவே இது சரி. அந்த காசோலைகள் வசூலிக்கப்படாத காசோலையும் மாற்றப்படாத காசோலையும் கழிக்க தேவையில்லை, அது கழிக்கப்படும். பிறகு இது சேர்க்கப்படும், இது கழிக்க அங்கே வங்கியில் கழிப்படும். அதனுடைய இல்லை பிரச்சனை இல்லை. இப்போ இதே ஓரளவு நாங்கள் சரியான மீதியாண்டு இருக்கலாம். அப்போ இந்த மீதி வங்கி கூற்றில் இருக்கான்னு பார்த்தால் வங்கி கூற்றில் அந்த மீதி இல்லை. அந்த வங்கி கூற்றில் இருக்கிற மீதி வங்கி அனுப்பின மீதி பதினாலாயிரம், அப்பவும் வேறுபடுது. அப்போ இது இந்த வேறுபாட்டுக்கான காரணங்களை நாங்கள் சரிதானான்றது பார்க்கலாம். என்ன காரணங்கள் என்றால் நமக்கு தெரியும். இன்னும் நாம் வித்தியாசப்படுறதுக்கான மூன்று காரணங்கள் இருக்குது. ஒன்று, வசூலிக்கப்படாத காசோலை பதினெட்டாயிரமும், மாற்றப்படாத காசோலை ஒன்பதினாயிரமும், மாற்றப்படாத காசோலை பதினேழாயிரமும். இந்த மூன்று தான் இதுக்கான இன்னும் வேறுபடுறதுக்கான காரணம். இப்போ இந்த மூன்று காரணங்களையும் நாங்கள் திருப்பி இது ஒப்பிட்டு பார்க்கணும். எப்படி பார்க்குற வசூலிக்கப்படாத காசோலை இப்போ நாங்கள் இதை திருத்துறதுக்கான அந்த ஒப்பிட்டு பார்க்குற கணக்கை செய்ய போகிறோம். அந்த கணக்குக்கு பேர் வங்கி கணக்கு நகை கூற்று. அதாவது இப்போ ஒப்பீடு செய்து இந்த கணக்குகள் சரியான்றதை நாங்கள் பார்க்குறோம். இன்னும் பிழைகள் இருக்குதா, இன்னும் தவறுகள் இருக்குதான்னு பார்க்குறதுக்காக செய்கிற கணக்கு தான் வங்கி கணக்கு நகை கூற்று என்று சொல்கிறது. இது அந்த கூற்று இன்னும் அதை நான் இப்போ செய்து காட்ட போகிறேன். ஒரு வங்கி கணக்கு நகை கூற்று இன்னும் வந்துட்டு இதில் சீராக்கப்பட்ட மீதி நம்ம இப்போ சீராக்கி வந்த வங்கி கணக்கில் மீதி திருத்தினதுக்கு பிறகு ஆறாயிரம் இருக்குது, ஆறாயிரம் இருக்குது. அப்போ இதில் இந்த மீதியை பார்க்க இந்த வங்கியில் சமர்ப்பிக்கப்படாத காசுல ரெண்டும் வங்கியால் இன்னும் பணம் கொடுக்கல. அப்போ வங்கியில் இருக்கிற மீதி கூட இருக்கும். என்றால் இது கொடுத்ததுக்கு அப்புறம் தான் எங்களோட வைப்பிலேருந்து கழிப்பாங்க, அப்படின்னா கழிக்கல, அதனுடைய வங்கியில் கூட இருக்கும். அப்போ இதை கூட்டணும், இது ரெண்டு காசுலையும் கூட்டணும். சமர்ப்பிக்கப்படாத ரெண்டு காசுலையும் கூட்டினா ரெண்டு காசுலையும் பதினேழும் இருபத்தாறாயிரத்தை இதோட கூட்டுறோம். இப்போ முப்பத்தி ரெண்டாயிரம் வருது.
இப்போ இந்த வசூலிக்கப்படாத காசோலை நாங்கள் வைப்பிலிட்ட காசோலை எங்களோட புத்தகத்தில் கூட இருக்குது. என்னடா வைப்பில் நாங்கள் போட்டிருக்கோம், அது திருத்த தேவையில்லைன்னு சொல்லிட்டோம். ஆகவே எங்களோட கணக்கு சரி என்று எடுத்துக்கொள்கிறோம். இப்போ வசூலிக்கப்படும் அது ஆறுதலை, ஆனால் வங்கியில் இன்னும் வசூலிக்கப்படலை. அதனுடைய வங்கியில் மீதி குறை இருக்கும். அப்போ வங்கி மீதி குறை இருக்கிறபடியாக இதை கழிக்கணும். இந்த முப்பத்தி ரெண்டாயிரத்துலேருந்து பதினெட்டாயிரத்தை கழிக்கணும். கழித்தால் மீதி பதினாலாயிரம். அப்போ இந்த பதினாலாயிரம் வங்கி கூட்டில் இப்போ இருக்கிற எங்களுக்கு அனுப்பப்பட்ட வங்கி கூட்டில் இந்த பதினாலாயிரம் இருக்கணும். இருந்தால் கணக்குகள் எல்லாம் சரி, ஓரளவு சரி என்று நிறுவிக்கொள்கிறோம். அப்போ எப்போ என்று கேட்டால் வங்கி கூட்டு நமக்கு வந்தது கதி முப்பத்தொன்று மே இருபத்தி நாலா இருபத்தி நாலாம் ஆண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு மே முப்பத்தோராம் தேதி வங்கி கூட்டு நமக்கு வந்த வங்கி கூட்டில் பதினாலாயிரம் இருந்துச்சு. அந்த மீதி வங்கி கணக்கு கூட்டு தயாரித்ததுக்கு பிறகு பதினாலாயிரம் வருது. எப்படி தயாரித்தோம்? இதில் சீராக்கப்பட்ட வங்கி கணக்கு மீதியை தான் இதை போட்டோம். போட்டு இந்த மீதியை எடுத்தோம். சீராக்கப்பட்ட வங்கி மீதியோட கூற்றம் சமர்ப்பிக்கப்படாத காசோலைகள் ரெண்டையும் கூட்டி வசூலிக்கப்படாத காசோலையை கழித்து பதினாலாயிரம் வங்கி கூட்டு மீதியை கண்டு கொண்டோம். அப்போ நாம் இதை இன்னொரு விதமாகவும் செய்யலாம், மறுபளத்துக்கும் செய்யலாம். செய்யலாம் என்னென்னு கேட்டால் நமக்கு சில நேரம் கணக்கில் இந்த மீதியை சீராக்கப்பட்ட வங்கி மீதியை காண சொல்லி கேட்டால் இந்த மீதியை மேலே எழுதணும். இதில் இருபத்தி நாலு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு மே மாதம் முப்பத்தோராம் தேதி வங்கி கூட்டி மீதி என்று படத்தில் எழுதினா பதினாலாயிரம். இந்த இது ரெண்டையும் கழிக்கணும், இது ரெண்டையும் கூட்டணும். அப்போ கூட்டுன்றதில் வசூலிக்கப்படாத காசோலை பதினெட்டாயிரத்தை கூட்டி களி என்றதில் இது ரெண்டையும் இருபத்தாறாயிரத்தையும் கழித்தால் இதில் சீராக்கப்பட்ட வங்கி கூட்டி மீதி ஆறாயிரம் என்று அப்படியும் கணக்கு. இதில் எங்களுக்கு சில நேரம் கேள்வி மாறி வரலாம். அதாவது இதில் வங்கி கணக்கிட கூட்டை நாங்கள் தயாரித்து காட்டியிருக்கிறோம். இது கணக்கு சரி என்றதை நிறுவியிருக்கிறோம். அதாவது வங்கி கூட்டும் சரி, வங்கி கணக்கும் சரி என்றதை நிறுவியிருக்கிறோம். இது சில வேளைகளில் சீராக்கப்பட்ட மீதியை கணக்கில் தராமல் சீராக்கப்பட்ட மீதியை கண்டுகொள்ளு காண்க என்று வினா தந்திருந்தால் இந்த வங்கி கணக்கின கூட்டை நாங்கள் மறுபலத்துக்கு செய்யணும். இதில் மேலுக்கு வங்கி கூட்டு மீதி சீராக்க வங்கி கூட்டு மீதி ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு மே முப்பத்தொன்றில் வங்கி கூட்டு மீதி என்று இங்கே மேல் எழுதி வசூலிக்கப்படாத காசோலை கூட்டுன்றதுக்குள்ள வசூலிக்கப்படாத காசோலையை எழுதி கூட்டி களி என்றதுக்குள்ள சமர்ப்பிக்கப்படாத ரெண்டு காசோலையும் எழுதி கழித்து இதில் ஆறாயிரம் ரூபா சீராக்கப்பட்ட வங்கி மீதி என்றும் செய்யலாம். அப்படியான ஒரு பயிற்சியை நாங்கள் பின்னம் பின்ன செய்து பார்ப்போம்.